நீங்க சாமிகிட்ட கொடுங்க, உங்களால முடியாத ஒண்ணும் இல்ல, கொடுங்க. எனக்கு தெரியாதா? கொடுங்க சாமி, வாங்கிங்க, கையில வாங்கிங்க, நல்லபடியா வாங்கிங்க. மன்னார் வந்து வந்துருங்க, வாங்கிங்க. 500 தான் கொடுங்க, கொடுங்க. அவர் வாங்குவார் சாமி.
அவர் குட்டியை உள்ள விட சொல்றாரு.
100 ரூபா இல்லையே, என்கிட்ட இருந்தாலும் கொடுக்கலாம். நான் வந்ததே தானே வந்ததா தொலைற இவ்வளோதான் வச்சிருக்கேன். இந்தாங்க, டீ குடிச்ச காசுல மிச்ச காசு தான். இந்தாங்க, ஒருத்தன் ரெண்டு குடிச்சு மிச்சம் தான் வச்சிருக்கேன். அதே என்ன சாமி கொடுங்க சாமி.
காசை கொடுத்தோம்னாக்கா முத பண்ணி ஒண்ணு போன போன ஓடி போறது இல்லையா? போங்கய்யா.
காதை கொடு, காதை கொடுங்க. காசு கொடுங்க. பொருள் வாங்குறவங்க காசு கொடுங்க. பொருளை வாங்கிட்டு தான் காசு கொடுப்பா. காதை கொடு, காதை கொடுங்க.
5 ரூபாய்க்கு கீழே குட்டி இல்ல, கொண்டா குட்டியா.
சரி, இப்ப 100 ரூபா நான் கொடுக்குறேன். இப்ப நான் 100 ரூபா கொடுக்குறேன். அப்புறம் என்ன 2 ரூபா பேசிட்டு நீ என்ன பேச்சு மாறுற நீ?
ரெண்டு கிடா குட்டி கொண்டு.
எவ்வளோ கொடுத்துடலாம்.
அண்ணா எவ்வளோக்குண்ணா வாங்கிறீங்க?
இதுதானே 5,200.
ஆ 5
5,200 ரெண்டு
ஒரு குட்டியா இல்லை ரெண்டுமே? ரெண்டுமே 5 600
5,200 கொடுத்தேன்.
200. ஓகேண்ணே.
200-300 ரூபா இருக்கும்.
எந்த ஊருண்ணே?
நான் தருமானம்.
ஓகேண்ணே. யூடியூப் சேனல் தான். யூடியூப் சேனலு லைவ்ல தான் ஓடிட்டு இருக்கு. ஓகேண்ணே.
அண்ணே வாப்பா.
அவர்
சும்மா சும்மா இருக்க மாட்டோம். அப்பா சொல்றாரு பாத்தியா, மாலை போடுறான்னு சொல்லி கொடுத்தாருல, அதனால கொடுக்குறேன். எந்த ஊரு? என்ன கடையை புரியும்? நீ மாலை கழட்டு அப்புறம் தெரியும் உனக்கு.
சொன்னேன் நான் வந்து அவன் என்னமா
அப்ப இந்த லீவ் குட்டியா கொடுத்துருக்கீங்க நீ எனக்கு. அப்புறம் இதெல்லாம் சொல்ற நீ? சரி சரி. என்ன பாரு, குட்டி குட்டி ரெண்டு சமமா நிப்பாட்டி பாரு. ஓகேவா? ரெண்டு குட்டி சமமா நிக்கல. அவ்வளவுதான். அண்ணே இந்த பாரு ஆளு.
எவ்வளோக்குண்ணா
இல்ல இப்பதான் பஞ்சாயத்துக்கு வந்து இதை வந்து வாங்கினேன்.
எவ்வளோண்ணா வாங்கியிருக்க? பேட்டி விடுண்ணே. எவ்வளோக்குண்ணா வாங்கியிருக்க?
இதுவா?
ஆ
இது வந்துட்டு 3000 ரூபா சொன்னாங்க.
ஓகேண்ணே.
இது வந்துட்டு 2000 ரூபாய் வாங்கியிருக்கோம்.
தூக்கி தூக்கி காமிங்கண்ணே.
குட்டி ஒரு குட்டி 2000 ரூபா.
ஓகேண்ணே.
ரெண்டு சமமா நிக்குதான்னு பார்த்து தான் வாங்கணும்.
சரி, அப்படியா? என்ன குட்டிண்ணே ரெண்டுமே?
ரெண்டு குட்டி என்ன?
என்ன ரெண்டுமே என்ன குட்டிண்ணே?
ரெண்டுமே கொடியாடு,
கொடியாடு. என்ன குட்டி? பொட்டை குட்டியா கடா குட்டியாண்ணே?
ரெண்டுமே பொங்குட்டி,
பொன்குட்டி. ஓகேண்ணே.
ரெண்டுமே பொங்குட்டி.
ஆ ஓகேண்ணே.
சமமா நின்னு பார்க்கணும். இப்ப நின்னு பாக்குறீங்களா? இது ரெண்டுமே சமமா நின்னு பார்க்கணும்.
ஆமாம். சரி ஓகேண்ணே.
அது நின்னு பார்த்து தான் வாங்கணும். அதே மாதிரி இந்த காது, இந்த உடம்பு பார்த்து வாங்கணும்.
சரிண்ணா. ஓகேண்ணா.
பார்த்துட்டு ஒரு குட்டி 3000 ரூபா சொன்னாங்க. இந்த குட்டி ஒரு குட்டி 2000 ரூபா சொல்லி 4000 ரூபாய்க்கு வாங்கியிருக்கு.
சரி ஓகேண்ணே. உங்கள் பேருண்ணே?
நான் வந்துட்டு புதுக்கோட்டை மாவட்டத்துலேருந்து வந்திருக்கேன். என் பேர் உரிமையா. நான் பெருங்களூர்லேருந்து வந்திருக்கேன்.
பெருங்களூர்.
பெருங்களூர்.
ஓகேண்ணே.
அங்கேருந்து எங்கள் ஊர்லேருந்து ஒரு 24 கிலோமீட்டரு அங்கேருந்து நாங்கள் வந்திருக்கோம்.
ஓகேண்ணே. ரொம்ப நன்றிண்ணே. ஓகேண்ணே. பேட்டி கொடுத்து ரொம்ப நன்றிண்ணே.
ஆ சரிண்ணா.
நம்ம விவசாயி, நம்ம விவசாயி லைவ்ல தான் ஓடிட்டு இருக்கு.
ஆ சரிண்ணா.
ஓகேண்ணே.
இது வந்துட்டு இந்த குட்டி வாங்கும் போது வந்துட்டு ஜோடி வாங்குறான்ல, அது சேமா வாங்கணும். இது பாருங்க, இது வந்துட்டு வாங்குறான்ல, சேமா வாங்கணும்.
சரி ஓகேண்ணே.
அதே மாதிரி இந்த மோஜாடை, அதே மாதிரி மோஜாடை வந்து பார்த்து வாங்கணும்.
ஆ ஆ
ஜோடி குட்டி சொன்னார்ல பாருங்க, ரெண்டு பேருமே ஜோடின்னு வந்துட்டு ரெண்டுமே ஒன்றா இருக்குல்ல, அதை பார்த்து வாங்கணும்.
சரி ஓகே.
ஆ சரிண்ணா.
Thanks.
பாருங்க. என்ன குட்டி 7 ரூபா விடுங்க. எவ்வளோ தெரியும் கேளுங்க. எனக்கு கேளுங்க, கிட்ட கேளுங்க. கிட்டத்துல கேளுங்க. 7 ரூபா கொடுத்து விடியா. எவ்வளோ நேரம் பிடிச்சி பண்ணு. சத்தியமா வச்சுக்கோங்க. என்ன குட்டி நிக்குது?
என்ன
அது 7 ரூபா சொன்னே.
கட்டி குட்டி அரே சொல்லுங்க. கொட்டை குட்டி
4 ரூபா கொடுத்தேன். நல்லா குடிச்சேன், கண்ணி குடி.
கண்ணி குட்டி பாருங்க.
கன்னிக்குட்டி 4 ரூபா.
5 ரூபா 5 ரூபா இருந்துச்சு.
இந்த குட்டி எவ்வளோண்ணே? இந்த குட்டி எவ்வளோண்ணே? நான் யூடியூப் தான், யூடியூப் தான். இந்த குட்டி எவ்வளோண்ணே?
இந்த குட்டியானே குட்டி 6500.
ஆ சரி, போயிட்டு தெரியுங்களா அப்படியே?
அந்த குட்டி சொல்லுங்க, ஏன் சொல்லுங்க.
ஆ
ஆண்டு சொல்லுங்க. என்ன பண்ணி தரேன்னா,
சும்மா குட்டியை பற்றி சொல்லிட்டு எப்படி
இதெல்லாம் எட்டயபுரத்துலேருந்து கொண்டாந்து ஏன்னா குட்டி வந்து எட்டயபுரத்து குட்டி.
எட்டே. ஆ ஓகேண்ணே,
எட்டயபுரம் அடுத்து புதிய முத்து அங்கேருந்து வாங்கிட்டு வந்து இங்கே மக்களுக்காக ஜனங்களுக்காக இங்கே எல்லாம் பள்ளையாடுகளாக இருக்குது.
ஓகேண்ணே,
கொடியாடுகளை வளர்க்கணும். வளர்த்தா வந்து ஒரு உழைப்புக்கு புண்ணியம் இருக்கணும். எல்லாம் நாட்டு ஆடு குட்டியில் வளர்த்தா 5000 விற்கும்.
ஓகே.
இந்த ஆடு குட்டி வளர்த்தா 10,000 12,000 விற்கும். அவங்களுக்கு அதுக்கு போதியமான வருமானங்கள் வரும். அதுக்காக தான் இந்த தொழில் பண்ணிக்கிறோம்.
அப்படியாண்ணே. உங்கள் பேருண்ணே?
ஹோல்சேல் ரேட்டு தான் கொடுத்துருக்கோம். பழனிவேல், ஊர் கொண்டாந்து.
ஃபோன் நம்பர் சொல்லுண்ணே.
63 69 42 74 70.
ஒரு 5 குட்டி, அந்த பெரிய குட்டியெல்லாம் ரேட் சொல்லுண்ணே. அப்படியே ஒரு 5 குட்டி.
பெரிய குட்டியெல்லாம் 6 ரூபா ரேட்டுண்ணே.
பெரிய குட்டியெல்லாம் 6 ரூபா ரேட்டு.
ஆமாம், சின்ன குட்டியெல்லாம் 3 ரூபா 2 ரூபா ரேட்டுண்ணே.
சின்ன குட்டிண்ணே 3 ரூபா 2000 ரேட்டு. கொடியாடு கொடியாடு குட்டி, இது இது கன்னியாடு.
கொடியாடு கன்னியாடு.
நாட்டாடு கிடையாது உண்டா? நாட்டாடுலாம் கிடையாது.
நாட்டாடு கிடையாது, எல்லாமே கன்னி.
ஓகே,
அந்த வயலில் பூராமே கொடியாடு.
சரி, ஓகே, ரொம்ப நன்றிண்ணே.
எல்லாம் வாங்கிடுவா. அவங்க வாங்க முடியாம இருக்கா? 7000 குட்டி.
காசு இருந்தா புடி, இல்லைன்னா நோட்டை வாங்கிட்டு வாடா, அங்கிட்டு போவான். இருக்கிற காசு.
எவ்வளோண்ணே ரெண்டும்? ரெண்டு எவ்வளோண்ணே?
இது 5000 சொல்றாரு.
ரெண்டு குட்டியும் 5000.
5500.
5500. எவ்வளோக்குண்ணா நீங்கள் வாங்கியிருக்கீங்க? நீங்கள் எவ்வளோக்குண்ணா வாங்கியிருக்கீங்க? இன்னும் விலை பேசலை.
7000 சொல்லி பேசிட்டு.
சரி, ஓகே. 5500. ரெண்டுமே கிடா குட்டியாண்ணே?
என்ன குட்டினா?
சரி, ஓகே.
நேற்று 1000 கலைஞ்சு நம்பி நைட்டு போயிட்டு வந்தான்.
ஆ, குட்டி எவ்வளோண்ணே இது? ஆ, 10,000 ரூபா. எத்தனை மாதத்து குட்டிண்ணே இது? 8 மாதத்து குட்டியா? பா, எவ்வளோண்ணே கேட்குறாங்க? இன்னும் கேட்க ஆரம்பிக்கல.
ஆனா பொடி குட்டி பால் குடிக்கிறான்.
பொடி எது பொடி குட்டி எனக்கு தெரியும்னு, எனக்கு எது குட்டி எனக்கு தெரியும். சரிப்பா, அப்படி யாரும் கொடுத்தாலும் வாங்கிட்டு போப்பா, யாரும் கொடுத்தாலும் வாங்கிட்டு கேவலமா 5 ரூபா குறைச்ச
வளர்க்குறதுக்காக தான் கேட்கிறேன்.
அது ரைட்டு. அதை விட்டு விரட்டி விடுவோம், அதை தள்ளுங்க.
நான் அவ்வளவு கூட குறைச்சு உங்கள்ட்ட பேசி நிக்க மாட்டேன். எனக்கு முதல்ல 100.
சரிண்ணே.
ஆமா,
குட்டி 3 ரூபாயில 50 ரூபா ராஜா நீ 3 ரூபாய் கட்டியே அது குட்டி விற்கவே இல்லை.
நல்லா இருக்கு.
எதுடா?
10 ரூபாய்க்கு கூட கொடுத்து வாங்குங்க, நல்ல பொருள்.
ஏன் காசு போச்சு?
ஆமா ஆமா, நல்ல குட்டியை கொண்டு போய் 10 ரூபாய் கூட கொடுத்து வளங்க. ஆமா, இதுல உங்களுக்கு நட்டம் வந்துருக்குன்னு. ஆமா, வேண்டாம்னா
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 500 தான்ப்பா. நீங்க எவ்வளவு தெரியும் கேளுங்கப்பா.
எவ்வளவு தெரியும்?
அதுக்கு மேல உங்களுக்கு பிடிச்சா விட்டுட்டு போங்க.
எவ்வளவு கேட்டியா?
அதனால ஒண்ணு. ஆமா, 7 ரூபாய்க்கு கேட்டா கொடுக்க மாட்டேன். 6,700க்கு, 5,700 800 கேட்கிறாங்க ஐயா. ஆமா, 3 ரூபாய்க்கு வாங்கி தருவீங்க போங்க. ஆமா, அவர் சொன்னாரு அப்படின்னு.
எந்த வீட்டு வேணும்? 400.
சரி, நீங்க உங்களுக்கு பிடிக்கலன்னா என்ன பண்றது?
வாழை குட்டியா
ஆமா, போங்க.
போட்டு வேலை இருக்கு, இல்லாட்டி இன்னும் 20 30 குட்டி சேர்த்து வாங்கிட்டு வருவாள்ண்ணே.
ஒரு 7 ரூபாய்.
ஏ தம்பி,
நீங்க போய்
என்ன
ஆமா,
பாரா வரடு பாருங்க, 500 ரூபா உனக்கு கிடைக்குங்க 500 ரூபா கிடைக்கும்.
இல்ல. ஆமா, நீங்க புடிச்சு வச்சதுனாலே 500 ரூபா 1000 ரூபாய் சேர்த்து விற்கிறீங்க. ஆமா ஆமா, போங்கண்ணே. உங்களுக்கு 100 200 எல்லாம் பாக்குற ஆளு நீங்க எல்லாம் ஆட்டுக்குட்டி வாங்க மாட்டீங்களா? போங்கண்ணே. ஆமா, வாங்க இந்த மாதிரி குட்டியை.
அண்ணா
எவ்வளவு தெரியும் கேட்க வேண்டியதான். பிடிச்ச குட்டி வெட்டி வா.
நம்ம குட்டியில் எப்படிண்ணே போயிட்டுருக்கு?
குட்டி வந்து ஒரு குட்டி 5500, 4500, 3000. அந்த பின்னாடி இருக்கிற குட்டிலாம் குட்டி 1500, 2000 அந்த ரேட்டு.
அப்படியே அந்த 3 சைஸ் அப்படியே தூக்கி மட்டும் காமிச்சிருங்களேன் சார் கொஞ்சம். சைஸு.
இது 5000,
ஆ ஓகேண்ணே.
இது 4500,
ஆ சரிண்ணே.
6 ரூபாய் சொல்லி விட்டா சரின்ட்டு
இந்த குட்டி 3 ரூபா.
ஓகேண்ணே. அண்ணா அப்படியே ஃபோன் நம்பர் சொல்லிடுங்கண்ணா. அப்படியே குட்டி வச்சுக்கண்ணே.
அவரெல்லாம் வாங்க சொல்லிட்டாரு, நீங்க தான்
ஃபோன் நம்பர் மட்டும் சொல்லிடுங்கண்ணே.
97 86 86 32 71.
97 86. ஓகேண்ணே. உங்கள் பேருண்ணே?
அருண்குமார்.
ஓகே, ரொம்ப நன்றிண்ணே.
சும்மா வளர்க்குற பொருளெல்லாம்
கொடுக்குற விலையை
இளங்குட்டி தான்.
நமக்கு வியாபாரம் அண்ணே, நம்ம ஒரே மாதிரி சொல்றது வேலை கூட குறைச்செல்லாம் சொல்றது இல்லை. அவர் வந்து கேட்டு போயிட்டாப்ல, அவர் காலையிலே கேட்டாப்ல.
ஆனா இருக்கட்டு கொடுங்க. நான் ஒண்ணும் கேட்கல. அம்மன் கூட யாரு கேட்டீங்க?
இவர் கூட்டி வந்து கேட்டு போயிட்டாப்ல. அவர்கிட்டே கேளுங்க, அவர்கிட்டே கேளுங்க.
அம்மன் கூட யாரு கேட்டாரு? நான் சொல்றேன், கேட்ட கேள்வி கேட்க சொல்லுங்க.
அவர் எவ்வளவு கேட்டு போனாரு?
அவரு எவ்வளவு கேட்டாரு?
நீங்களே சொல்லுங்களே.
அது எனக்கு தெரியாது.
நீனே சொல்லுங்க, நீ தான் பக்கத்துல இருந்தேனே.
கேட்டுதான் போனாங்க.
அண்ணே அண்ணே, அவர் 5 ரூபாய்க்கு கேட்டாரு, இவர் ஓடிட்டாரு. இதான் நடந்தது. ஐயோ எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு
நான்லாம் 5 ரூபாய்க்கு கேட்க வேண்டாம்.
அவர் அட்வான்ஸ் 100 ரூபா கொடுத்துட்டாரு, இவர் ஓடிட்டாரு. ஐயோ எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு.
சரி,
தெரியும்.
உடனே தட்டா ஒன்று வைங்க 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 வைங்க.
இல்லண்ணே இல்லண்ணே, ஒரு 200 ரூபா எடுத்து என்ன நமக்கு குட்டி 200 ரூபா எடுங்க.
அடா வைங்கண்ணே வைங்கண்ணே வைங்கண்ணே.
நானே
என்ன வைங்க வைங்க.
அப்பா 4500.
இல்லை இல்லை
இது சொல்றேன் கேளுங்க, நல்லா இருக்கு.
குடி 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 எப்படி ராஜா கொடு.
இல்ல இல்லண்ணே, சும்மா இது ஆட்டு குட்டி கட்டுறதுக்கு வச்சிருக்கேன்.
சரி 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 சரி, ஒரு கவரம் எடுத்து போடுங்க. ராஜா கொடு. கேட்டுட்டு அப்புறம் நம்ம போய் கூடாது.
நான் கேட்கலங்க, நான் 4 ரூபா கூட கேட்க சொன்னேன்.
அந்த ஆளு அப்படி கேட்கக்கூடாது.
காசு கொடுத்து கேட்க சொல்றாங்க.
சரி சரி கூட காஜா கூட. ஜோடி வாங்குறியா தானே? ஜோடி வாங்க காசு வச்சுக்கிறியா? யாருன்னு பொங்குடி வாங்கிட்டு போறியா? யா ஆ யோ
ஜோடி ஒன்று வாங்கி கொடுங்க. பொட்டை விட்டு ஒன்று, பொட்டை விட்டு ஒன்று
வேண்டாம்,
வேணாமா? கோயில போட்டு உன் கோயில போட்டு கட்ட அந்த மாதிரி கேட்கறாங்க.
போட்டு இழுத்துட்டு போயா.
நான் என் காஜா கொடு.
ஓம் ஆட்டுக்குட்டி இருந்தா ஒரு ரூபா காசு கொடுக்க மாட்டேன்.
நீ உன்னை நாடார் காசு கேட்கிறாப்பா. உன்ன காசு கேட்கிறான் ஆளப்பா. என்னப்பா கொட்டை வளர்க்கணும், நல்லா பெருக்கணும். நம்ம வளர்க்குற பொறுத்து இருக்கு, விற்கணும். நல்லா நீ தவிடுவாப்பா, நல்லா வாப்பா. அதை பத்தி நீ வள உன்னைய பத்தி ஒண்ணு
இல்லைப்பா. ஐயா எவ்வளோக்கு வாங்கியிருக்கீங்க? எவ்வளோக்கு வாங்கியிருக்கீங்க?
4500.
சரி, 5000 சொல்லி 4500க்கு வாங்கியிருக்காங்க.
வழக்குங்க.
ஒரு ஆட்டு குட்டி என்ன நிக்குதே? இந்த ரெண்டு குட்டியும் போட்டு போனேன்.
என்ன ரேட்டு? ஒரு ஆடே வாங்கியிருக்காங்க 4000.
கொடுங்க கொடுங்க, இங்கே கொடுங்க.
அவர் தான் அழைக்கிறார்ல, நீ கோச்சுக்கு போகலாமா?
அண்ணா
இங்க வாங்க.
500 ரூபா கொடும்மா.
நான் அதெல்லாம் பேசல, வரலாம். எனக்கு அந்த குட்டி கட்டாது. நான் அதுக்கு இல்லை, நான் அதெல்லாம் பேசிக்கிட்டு
100 ரூபா செலவு கொடுக்க கூடாதா?
இந்த ஆனால் இந்த குட்டிலாம் நீங்கள் எடுக்காமனே.
இருந்தோம்னா டேரக்டா, நம்ம டேரக்டா பேசிக்கிட்டு இருந்தா ஓகே.
100 ரூபா கொடுக்க கூடாதுன்னு கேட்குறேன்.
என்கிட்ட மறைமுகமா சொன்னா அந்த குட்டியை நான் கொடுத்துருக்க மாட்டேன்.
ஏன் அந்த மறைமுகமான போய் கேட்டு நேராக கொடுத்தா வாங்குவான்னு போறோம். இதுல என்ன தெரியுது?
அப்புறம் நம்ம நம்ம நீங்க டேரக்டா கேட்டு டேரக்டா சொல்லி விட்டு
இதுல என்ன தெரியுது? இதுல என்ன தேவன போறான்? ஆமா, அவ்வளவுதான். இதுல என்னது? அதெல்லாம் பண்ணக்கூடாது பாவம். கொடுத்தா வாங்கிறோன்னு போயிட்டு இருப்பான். அதெல்லாம் பிரச்சனை.
என்னங்க
இதுதான் ஒண்ணு வைக்குங்க. நீ கேட்ட இந்த நீ கேட்ட விலை ஒண்ணு வைக்கும்.
ஆமா.
இல்ல இல்ல, பால் குடிக்கணுமே. பால் இதெல்லாம் எந்த ஆடு குடி கொடுத்தா குடிக்கும். ஏன் அதெல்லாம் கொடுக்க வேண்டாம். நீ கொடுக்குறன்னா பால் இருந்தா குடிச்சுக்கிறோடா. நீ பால் இருந்தா குடிச்சுக்கோடா, அது உங்க இருக்கும். நான் எடுத்துக்கோங்க.
நான் யூடியூப்ண்ணே.
என்ன?
தானே பேசு, ஒன்றும் பிரச்சனை பேசல.
இது ரெண்டு கிடா குட்டி தானே? கிடா குட்டி எத்தனை குட்டி வேணும்? இது கிடா குட்டி, கிடா குட்டி நிறையா நிற்கிது. வியாபாரம் 2000 குறைஞ்சு உங்களுக்கு எத்தனை மணிக்கு? 3 வாரமா 3 வாரமா நிற்கிது.
நீங்க வார வாரம் வரது எல்லாம் உங்களுக்கு
அது எவ்வளோ அது?
என்ன இந்த குட்டியானே? இந்த குட்டி ஒரு 5 ரூபாய் குட்டி போயிடும்.
வேண்டாம்.
வெளில பாருங்க, அருமையான வாழைப்பழத்து மாதிரி கிடா குட்டி.
7 7 பண்ணாங்க.
வெளில பாருங்க, வந்தாங்க.
இது
அதுதான், அதுவும் அந்த நிக்க பாருங்க. அதுவும்
ஏய்யா, இதை பாரு, இது
ரெண்டும் ஒரே ஜோடி குட்டி தான், ஒரே தாய் புள்ளதான்.
இல்லை,
என்ன இல்ல, ரெண்டும் ஒரே தாய் புள்ளதான்.
இந்த இது வேற, அது வேற. கொம்பை பார்க்கல தெரியல, பார்க்கல கிடையாதுப்பா.
ரெண்டும் ஒரே தாய் புள்ள தானே.
இது வாட்டம் கம்மி, உயரம் இது மூணு இருக்கு.
ரெண்டு எவ்வளோண்ணா?
ரெண்டு 13,000.
ரெண்டு 13,000மாண்ணே? சரி, ஓகே, ரொம்ப நன்றி. ரெண்டு 13,000. ஓகேண்ணே.
அது வேற கடைக்கு இருக்கா?
வாங்க வாங்க வாங்க.
அனைவருக்கும் குட்டி ஆடு வீடியோ நீங்கள் பார்த்துட்டீங்க. சீப் ரேட்டில் ஓடிட்டுருக்கு திருவோண சந்தையில். நம்ம வந்து நெக்ஸ்ட்டு சந்தை வீடியோ பார்ப்போம்.
சார் வாங்க, என்ன பாருங்க, என்ன பாக்குறீங்க?
இது காமிக்கிறேன்.
பொட்டை குட்டி.
இது
சார்,
கிடா குட்டி.
ஆ கிடா குட்டி.
இது சொல்லுங்க.
உங்களுக்கு எத்தனை குட்டி சார் வேணும்?
ரெண்டு கணக்கு. இதுவும் கிடா குட்டி.
7 ரூபா போங்க. 7 ரூபா.
இது பொடை குட்டி.
எவ்வளோ தர கேளு குட்டி நல்லா இருக்கு. எவ்வளோ
7 ரூபா.
சொல்றேன், கொடுத்துறேன்.
கிடா குட்டி 7 ரூபா.
பொட்டை குட்டி போட்டு கம்மியாக வரும். அது மாதிரி குட்டி தான் கொடுத்துருக்கேன். ஆ அது ரெண்டு ஜோடிண்ணே. ஒரு பொட்டை குட்டி கிடா குட்டி. இது இதா இது பொட்டை குட்டி.
பொட்டை குட்டியா?
ஆ அது பொட்டை குட்டி,
அந்த மூளை கழுத.
அது கிடா குட்டி. ஏதாவது வேணும்னு நீங்க பாருங்க, இங்கிட்டு வாங்க. கிடா குட்டி எடுக்கல, மழை நாள். ஒரு குட்டி போதுமா? 7 ரூபா கொடுங்க. குட்டியை தூக்கி பாருங்க, தூக்கி காட்டியா குட்டியை தூக்கி காட்டுங்க. அப்படி எவ்வளோ தெரியும் கேளுங்க. குட்டியை அப்படி கையில வாங்கி பாருங்க. குட்டியை கையில கொண்டு போய் கையில வாங்கி பார்த்தா தெரியும். வெயிட்டா தெரியும் எவ்வளோ வரும்.
வீட்டை பாருங்க.
7000 சொல்லியிருக்காங்க. 7000 சொல்லியிருக்காங்க.
உங்களுக்கு கிடா குட்டி வேணுமா பொட்டை குட்டி வேணுமா? அது எது கிடா குட்டி அதை தூக்கி காட்டுங்க.
எது வேணும்? இது கிடா குட்டியா?
எத்தனை குட்டி வேணும் அப்படி காட்டுங்க. ரெண்டு குட்டி வேணும்னா ரெண்டையும் கொண்டு போங்க. ரெண்டு ஓகேயா? வேலையை போய்.
அது ஒரு கிடா குட்டி, ஒரு பொட்டை குட்டி ஜோடி.
கொடியாடு குட்டி பார்த்துட்டீங்க. எல்லாமே இந்த குட்டியில் வந்து 7 ரூபா, 4500, 2500 இப்படி ஒரு குட்டியாக இருக்குது. திருவோணம் சந்தையில் நம்ம இருக்கோம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நெக்ஸ்ட்டு வந்து ஆட்டு வீடியோவுக்கு போவோம். ஆட்டு ஏலம் எப்படி விட்றாங்கன்னு பார்ப்போம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ஃபுல்லாக பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.